தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நரேந்திர பாலா. இன்றைக்கி ஒரு நல்ல மனிதரை விமர்சனம் பண்ணுறதுங்கிறது ஒரு தரைக்குறைவான செயல். அவங்கள கெட்டவங்களாக சித்தரிக்கிறது அதை விட மட்டமான செயல். நம்ம யோக்கியமாக இருந்தால் அடுத்தவங்கள குறை சொல்லலாம், குத்தம் சொல்லலாம், எல்லாம் பண்ணலாம். எதுக்காக சொல்கிறோன்னா, இன்றைக்கி மருத்துவர் ஐயா அவர்கள் சமூக நீதி பேச தகுதியுள்ள ஒரே தலைவர் அவர்தான். சமூக நீதியை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் காப்பாற்றலை. சமூக நீதியை நிலைநாட்டினது மருத்துவர் ஐயா அவர்கள் தான். பாட்டாளி மக்கள் கட்சி கொடியில் பட்டியலின மக்களுக்காக தான் நீலம் சேர்த்தார். தமிழகம் முழுக்க 7 அம்பேத்கர் சிலை நிறுவினார். தனது இல்லத்தில் அம்பேத்கர் சிலை வைத்துள்ள ஒரே தலைவர் அவர்தான். அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ், பெரியார் கொள்கையை கொண்ட இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிரந்தர பொதுச் செயலாளராக ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் தான் இருக்க முடியும். அதுதான் சட்டமாக இயற்றி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. இன்றைக்கி இந்த சாதி ஒழிப்பை முன்னெடுத்து பல இடங்களில் சமூக நீதி நிலைநாட்டினது அவர் தான். குடிதாங்கின்ற ஊரில் ஒரு பட்டியலின சமூகத்து பிணத்தை ஊருக்குள்ளே விடாதப்போ இவர் போய் தன் சொந்த சமூகத்தை எதிர்த்து அந்த பணத்தை தன் தோளில் சுமந்துட்டு போனார். அதுக்காக தான் திருமாவளவன் அவர்கள் தமிழ் குடிதாங்கின்னு பேர் கொடுத்தாரு. இன்னும் நிறையா மருத்துவர் ஐயாவை சொல்லிகிட்டே போகலாம். இஸ்லாமியர் இடஒதுக்கீடு, அருந்ததியர் இடஒதுக்கீடு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மருத்துவ படிப்பில் இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தது மருத்துவர் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். சென்னையில் உள்ள சித்த வைத்திய மருத்துவமனைக்கு பண்டித அயோத்திதாசர் பேரை வச்சது பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். இப்படி இந்த பட்டியலின சமூகத்துக்காக அவர் செஞ்சது நிறைய, இது சகோதரத்துவமாக இருக்க செஞ்சதும் நிறைய. அது இல்லாமல் இன்றைக்கி மக்கள் நலனுக்கான போராட்டங்கள் அத்தனையும் முன்னெடுக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி தான். களத்தில் மக்களுக்காக குரல் கொடுக்கறது பாட்டாளி மக்கள் கட்சி தான். மக்களுக்கு ஒரு குறைன்னா அதை அறிக்கை வெளியிடுறது பாட்டாளி மக்கள் கட்சி தான். ஒரு அரசாங்க அறிவிப்பு மக்களுக்கு பாதிப்பு தரக்கூடியதாக இருந்தால் அதை ஒத்த அறிக்கையில் தடுத்து நிறுத்துகிற வலிமை மருத்துவர் ஐயாவுக்கு மட்டும்தான். என் உயிருள்ள வரை தலைமைச் செயலகத்தில் கால்படாது அப்படின்னு சொல்லியிருந்தார் மருத்துவர் ஐயா. ஆனால் இன்னைக்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், இந்த தமிழ்குடி சமூகங்கள் முன்னேறணும், அவங்கவுங்களுக்கு உரிய பங்கீடை கொடுத்து கல்வி, பொருளாதார, வேலைவாய்ப்பில் வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்காக இரு தினங்களுக்கு முன்னாடி திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை போய் நேரில் சந்தித்து கோரிக்கை வச்சுட்டு வந்தார். அதுவும் எதற்காகன்னா, நிறைய முறை இந்த இடஒதுக்கீடுக்காக கோரிக்கை வச்சாச்சு, பல ஆண்டு காலமாக கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்காரு. அதை மாநில அரசுக்கிட்ட கேட்டால் மத்திய அரசை கேட்கணுன்றாங்க. மத்திய அரசை கேட்காம மாநில அரசே முடிவெடுக்கலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் நிறைய போராட்டங்களை முன்னெடுத்தாச்சு, கடிதம் மூலயமா செஞ்சாச்சு, கள போராட்டம் பண்ணியாச்சு, எவ்வளவோ பண்ணியும் இந்த அரசு செவி சாய்க்கல. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், ஐயா நீங்கள் போய் ஒரு முறை நேரில் சந்திக்கணும், இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற கேட்டுக்கிட்ட ஒரு காரணத்தால் இந்த தள்ளாத வயதிலும் 85 வயது இளைஞனாய் தலைமைச் செயலகத்துக்கு சென்று முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்காரு. இது வரைக்கும் என் கால்கள் படாதுன்னு சொன்னவர் இந்த ஒரு காரணத்துக்காக தான் தன் கால்களை தலைமைச் செயலகத்தில் பதிச்சார். ஐயாவோட அரசியல் ஆளுமை என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி இந்த வன்னியர் சமூகத்தின் தலைவர்கள்லாம் வந்து கொக்கரிச்சுக்கிறவங்க, ஐயாவை குறை சொல்கிறவங்கெல்லாம் வந்து இந்த ஆளும் அரசோ இந்த தமிழக அரசோ எதிர்கட்சியோ யாரும் ஏற்றுக்கல. வன்னியர்களுக்கான தலைவர், அனைத்து சமூக மக்களுக்குமாக குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்னா அது மருத்துவர் ஐயா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான்.
அப்படிப்பட்ட ஐயாவை இன்றைக்கி கூட்டணி குறித்து போனாரா அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறாங்க. கூட்டணிக்காக தைலாபுரம் தேடி வந்து தான் பழக்கம். எங்கள் ஐயா யாரையும் தேடி போனதா சரித்திரமே கிடையாது. இன்னும் சில நாதாரிங்க வந்து பொட்டி வாங்கிக்கிட்டாங்க, பாமக பொட்டி வாங்கிக்கிச்சு அப்படிங்கிறாங்க. இந்த சொந்த சமூகத்தில் சில பேர் இவங்க பொட்டி வாங்கிக்கிட்டு பேசாமல் இருக்காங்க, கூட்டணி வைக்காமல் இருந்தால் வந்து எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிறாங்க. இத்தனை ஆண்டு காலமாக ஐயா போராடிக்கிட்டு வராரு, இத்தனை ஆண்டு காலமாக ஐயா குரல் கொடுத்துட்டு வராரு. அவர் சொல்லாதது இல்லை. மாவீரன் காடு வெட்டியார் இருந்தப்பையும் எல்லா கருத்தையும் சொல்லிட்டாரு. ஐயா தான் நமக்கான நாதி, ஆனால் அன்புமணி அவர்கள் தான் முதல்வராக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் வந்து கேட்காம இன்றைக்கி ஐயாவை குறை சொல்கிறதுக்கு மட்டும் வர்றது எவ்வளோ பெரிய எச்சத்தனம். ஐயா பொட்டி வாங்கினார் பொட்டி வாங்கினாருன்னா ஐயா பொட்டி வாங்கினப்ப குறுக்க இருந்து கூட இருந்து வாங்கி கொடுத்தீங்களா? இல்லை பொட்டி கொடுத்தப்ப ஏதாவது வந்து மாமா வேலை பார்த்தீங்களா? இடையில வாங்கி தரத்துக்கு இடைத்தரக்கிற வேலை பார்த்தீங்களா? இல்லை பொட்டி கொடுக்குறாங்களே ஏன் கொடுக்குறாங்கன்னு யோசிச்சிங்களா? மருத்துவர் ஐயாவை தேடி வந்து பொட்டி கொடுக்குற அளவுக்கு ஏது அந்த கட்சிகளுக்கு பணம்? இன்றைக்கி தமிழகம் முழுக்க ஓட்டு போட பணம் கொடுக்குறாங்களே அந்த பணம் ஏதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? இல்லை ஆளும் கட்சி இவ்வளோ பணம் தராங்களே எப்படி கொள்ளையடிச்சாங்கன்னு யோசிக்கிறீங்களா? இன்றைக்கி கொள்ளையடிச்சு ஜெயிலுக்கு போகிறாங்களே எவ்வளோ பணத்தை கொள்ளையடிச்சிருக்காங்கன்னு அவங்கள கேள்வி கேட்குறீங்களா? இன்றைக்கி காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போடுறீங்க, அது யோக்கியமாக இருக்கீங்களா? அப்போ நீங்கள் ஐயாவை குறை சொல்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது? இன்றைக்கி பணத்துக்காக அரசியல் பண்ணாத கட்சிகள் யார்? இன்றைக்கி பணத்தை வச்சு தானே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கொடுக்குற பணம்லாம் ஏது? இல்லை மற்ற கட்சிகள் கூட கூட்டணி வைக்காமல் பாட்டாளி மக்கள் கட்சி கூட மட்டும்தான் கூட்டணி வைக்கிறாங்களா? அப்போ மற்ற கட்சிகளுக்கும் போட்டி போகும் தானே? அப்போ மற்ற கட்சிகளும் போட்டி வாங்குற கட்சி தானே? அது என்ன பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் போட்டி வாங்குது, பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் கூட்டணி வைக்கிற மாதிரி பேசுறீங்க? பெரிய யோக்கியம் உத்தம மாதிரி. இன்றைக்கி தமிழக அரசியல் வரலாற்றில் கூட்டணி வைக்காமல் ஜெயிச்ச கட்சி யார்? தனித்தனியாக நிற்க சொல்லுங்கள் பார்க்கும். எல்லாரையும் கூட்டணி வைக்காமல் தனியாக நிற்க சொல்லுங்கள். அதை விட்டுட்டு பெரிய உத்தம மாரி வாய்க்கிழியே பேசுறீங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை பொட்டி வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்கும் தகுதியும் கிடையாது, யாரும் உத்தமனும் கிடையாது. கூட இருந்து புரோக்கர் வேலை பார்த்த மாரி பொட்டி வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றவெல்லாம் வச்சுக்காதீங்க. சும்மா அந்த தரக்குறைவான விமர்சனம் பண்றது, நக்கல் பண்றது, மீம்ஸ் போடுறதால நீங்கள் தகுதியானவனா ஆகிட மாட்டீங்க, யோக்கியமானவங்களாகவும் ஆகிட மாட்டீங்க. உண்மையாகவே இந்திய அளவில் தலை சிறந்த தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். அது இந்த மக்களை அறியக்கூடாதுன்னு எல்லாரும் சேர்ந்து பண்ணுற வேலை தான் இந்த சாதி சாயம் பூசுறது. அவர் சாதி கட்சி தலைவரும் கிடையாது, அவர் சாதிக்காக மட்டும் அவர் உழைச்சதும் கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ் சமூக மக்களுக்காக தான் குரல் கொடுத்து போராடிக்கிட்டு இந்த நாள் வரைக்கும் அவர் தள்ளாத வயதிலும் போராடிக்கிட்டு வராரு. அதை உணர்ந்து பேசுங்க. இன்றைக்கி சாதி கட்சி சாதி வெறியர்னு சொல்கிற அந்த வன்னியர் மக்களுக்கு கொஞ்சம் கூட அறிவும் கிடையாது, சூடு சொரணையும் கிடையாது. இது பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள வன்னியருக்கு நான் சொல்லலை, பிற கட்சியில் உள்ள வன்னியர்களுக்கு சொல்கிறேன், ஐயாவுக்கு எதிராக சித்தரிக்கிற வன்னியர்களுக்கு சொல்கிறேன், ஐயாவை குறை சொல்கிற வன்னியர்களை சொல்கிறேன். அந்த வன்னியர் ஒற்றுமை இருந்திருந்தால் என்றைக்கோ வந்து இன்றைக்கி நாட்டை ஆண்டிருப்பாங்க. ஆனால் இந்த சாதியை வந்து சாதி வெறியர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாதி பற்று இல்லாத சாதி தான் இந்த வன்னியர் சமூகம். அதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. இன்றைக்கி எல்லாரும் அவங்கவுங்க சாதி மதம் அதில் ஒற்றுமையாக வெறியாக உணர்வாக தான் இருக்காங்க.
அவங்களாம் வந்து சாதி வெறியராக வெளிப்படல. இந்த வன்னியர் சமூகம் மட்டும்தான் என்னவோ சாதி சான்றிதழ் வாங்கிக்கிட்டு இருக்க போல சாதி வெறியர், சாதி கட்சி அப்படின்னு சொல்லி சித்தரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் வந்து மட்டமான செயல். அவங்கவுங்க மனநிலைக்கும் மனசாட்சிக்கும் தெரியும். தலை சிறந்த தலைவர் மருத்துவர் ஐயா, இன்றைக்கி அனைத்து மக்களுக்குமான தலைவர், தமிழகத்தை முன்னேற்றக்கூடிய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அவரோட செயல் திட்டங்கள் போல் இன்றைக்கி யாருக்கிட்டையுமே கிடையாது. உங்கள் கேள்வியெல்லாம் போய் இத்தனை ஆண்டு காலமாக நாட்டுக்கு நல்லது செய்யாதவங்கள்ட்ட போய் கேளுங்க. கொள்ளையடிச்சு ஜெயிலுக்கு போகிறாங்க பாருங்கள். கண்ணால் பார்த்து கேள்வி கேட்காம இங்கே வந்து குத்தம் குறை சொல்லிகிட்டு இருக்கீங்க. அவங்கள போய் கேள்வி கேளுங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை கேட்க எந்த தகுதியும் கிடையாது. இன்றைக்கி மக்களுக்கான தலைவர்னா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். அதை மக்கள் உணர்ந்துட்டு வராங்க. எத்தனை சித்தரிப்புகள், சூழ்ச்சிகள், எதிரிகள் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து சாதித்தவர் தான் எங்கள் மருத்துவர் ஐயா. மற்றவங்கள போல் அநாகரிகமற்ற விமர்சனம் பண்ணது கிடையாது. இந்த விலகி போனவங்கள, துரோகம் பண்ணவங்கள திரும்ப இழிவாக பேசுனது கிடையாது. அப்படிப்பட்ட பெருந்தன்மை கொண்ட தலைவர் தான் எங்கள் மருத்துவர் ஐயா. அந்த வகையில் தான் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் செயல்படுறாரு. நாங்களும் அப்படி தான் நாகரிகமாக தான் சொல்லுவோமே தவிர நாகரிகம் குறைஞ்சி எங்கள் தகுதிக்கு குறைஞ்சி ஒரு நாளும் செயல்பட மாட்டோம். நீங்கள் என்ன சித்தரிப்பு செஞ்சாலும் அதெல்லாம் முறியடித்து இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுக்கான கட்சின்னு நாங்கள் நிரூபிப்போம். அதை மக்களும் உணர்ந்துக்கிட்டு வராங்க. இன்றைக்கி அண்ணன் அன்புமணிகளோட செயல்பாடும் அப்படி தான் இருக்கும். என்றைக்கும் மக்கள் நலனுக்காக தான் பயணிப்போம். சாதி மத பேதமின்றி நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நன்றி.